கணக்கு வச்சு ஆக்சுவலாக கணக்கு வைக்கணும் அது பார்த்துட்டு இருக்காங்க அப்புறம் கணக்கு வச்சு நான் என்னைக்கு வச்சு தான் நான் பண்ணேன் லாஸ்ட்டு வயநாடு டிசாஸ்டர் நடந்துச்சு அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய தமிழ் படிச்சும் அங்கே வேலை செஞ்சது சில சில லட்சங்கள் வருஷம் வருஷம் நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு முதியர் காப்பகத்துக்கு அதை என்னுடைய கோல் முதியர் காப்பகம் இல்லாத நிலை மாற முயற்சி சமூக பாதுகாப்பு talk with mr sudaka i came to know about various interesting facts which will be present now during the course of this interview i am very sure you are all going to like what you are going to hear now stay tuned வணக்கம் செஞ்சனா பாத்மராஜ் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி எங்களை போன்ற என்ஜிஓஸ் அழைச்சி நீங்க பேட்டிருக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி ஏன்னா இந்த என்ஜிஓடைய வேலை என்ன அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது பொதுமக்களுக்கும் உதவு செய்யக்கூடிய நல்ல உள்ளவங்களுக்கும் இது தெரிவிக்கிறதுல இது ஒரு வாய்ப்பா இருக்கும் நம்புறேன் மீண்டும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் When did you start this foundation and what is the story behind this? Uh, Sanjana, எனக்கு அந்த இந்த என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ற விஷயங்கள் கான்செப்டே வரைக்கும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசுல இருந்து சோசியல் ஒர்க்ல ஈடுபட்டு இருக்கேன் இண்டிவிஜுவலாவே ரத்த தானம் வழங்குற பதினெட்டு வயசுல ஸ்டார்ட் பண்ண ரத்தான வழங்குறதுல இப்போ நிறைய கிட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு முறை ரத்தம் கொடுத்துருக்கேன் சில கேம்ப் நடத்திருக்கேன் அதுக்கான சான்றுகள் வாங்கியிருக்கேன் பதினெட்டு வயசுல ஆரம்பிச்ச என்னுடைய இந்த பொது வாழ்க்கையை பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கும்போது பல பல்வேறு களத்தில் பயணிச்சிருக்கேன் சமூக அமைப்பில் பயணிச்சிருக்கேன் சமுதாய இயக்கங்களை பயணிச்சிருக்கேன் ஹியூமன் டைஸ் சார்ந்த அந்த மாதிரி விஷயங்களை பயணிச்சிருக்கேன் ஒரு கட்டத்தில் எனக்கு என்னுடைய நோக்கம் என்னென்னா என்னுடைய நோக்கமே இல்லாமல் அங்க சமூக பணி சமூக சேவைன்ற விஷயங்கள்லாம் போயிட்டே இருந்தது எனக்கு அந்த இயக்கங்களில் எனக்கு பெருதளவில் திருப்தி ஏற்படலை அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் யோசித்த சில விஷயங்கள் என்னுடைய ஒரு பதினைந்து நண்பர்கள் இருக்காங்க என்னுடைய பவுண்டேஷன் நம்மளுடைய என்னடின்னு சொல்றத விட எங்களுடைய ஃபவுண்டேஷன் எங்களுடைய ஃபவுண்டேஷன்ல ஒரு பதின உறுப்பினர்கள் நண்பர்கள் இருக்காங்க ஜனமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஸோ நாங்கள் ஒரு முடிவு பண்ணுறோம் நம்முடைய நோக்கங்கள் தவறா போகுது நம்மள நோக்கங்களை தவறாக பயன்படுத்திக்கிறாங்கன்ற தோணுச்சு அந்த அப்போதான் எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிக்கணும் இது முழுக்க முழுக்க சேவை அமைப்பாக தான் இருக்கணும் எந்த செல்ஃப்லெஸ் சர்வீஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு விஷயம் இருக்கு இதற்கான ஆதாரம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான் ஒரு சமுதாய இயக்கத்துல பயணித்தேன் அது முழுக்க முழுக்க ஒரு பேர் இயக்கம் உலக அளவில் பெரிய இயக்கம் அது ஆக்சுவல் சொல்லப்போனால் அந்த இயக்கத்தில் நான் இருந்து அந்த அந்த இயக்கத்தின் மூலமாக முகாமில் கலந்துக்கிட்டு எனக்கு என்னுடைய பண்பை நான் வளர்த்துக்கிட்டேன் அங்கேயே பண்பு பயிர் வச்சு முகாம் முகாம் கொடுத்தாங்க அந்த இடத்துல தான் நான் இந்த சொசிய சொசைட்டியில் வாழக்கூடிய விஷயங்கள் நம்ம எப்படி நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கிற விஷயங்கள் நம்ம எப்படி நம்ம மற்றவங்களுக்கு பயணங்களில் மாத்திக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த கத்துக்கிட்டேன் ஸோ அதன் வழிபாடாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பித்து எவங்களோட பயணத்தை ஆரம்பிச்சு போயிட்டுருக்கோம் வாட் இஸ் த மிஷின் அண்ட் மிஷின் ஆஃப் தமிழ் ஃபவுண்டேஷன் நம்முடைய தமிழ் ஃபவுண்டேஷனுடைய நோக்கமானது நம்முடைய புத்தருடைய பஞ்சசீல கொள்கை எப்படி மாரடை உயர்த்துமோ எங்களுடைய அந்த ஐந்து பஞ்சசீல கொள்கைன்னு சொல்லக்கூடிய கல்வி பெண்கள் முன்னேற்றம் சமூக பாதுகாப்பு பசுமை பாதுகாப்பு முதியோர் காப்பம் இல்லா நிலை மாற முயற்சிதல் இதுதான் என்னுடைய ஐந்து பஞ்சசீல கொள்கையை நான் வச்சிருக்கேன் நான் நான் சொல்ற தாண்டி நாங்க வச்சிருக்கோம் என்னை இந்த நான் மட்டும் இருந்தாலும் சொல்ல முடியாது சூழல் இருக்கு நாங்க வச்சிருக்கோம் இதுல பாத்தீங்கன்னா இந்த ஐந்து பஞ்சசில கொள்கையை முன்மையா நம்ம செயல்படுத்துனால நம்ம செய்யக்கூடிய அத்தனை அரசியலும் இது அடங்கிடும் நம்ம செய்யக்கூடிய எந்த நல்ல விஷயமும் தானம் பண்ணுறதா இருந்தாலும் சரி ஒருத்தர் வாழ்வை உயர்த்ததா இருந்தாலும் சரி ஆஹ் மகளிர் மேம்பாடாக இருந்தாலும் சரி பெண்களை உயர்த்துற விஷயமா இருந்தாலும் சரி ஆஹ் ஜாதி தீண்டாமை வெளியேந்து வர வரதாலும் சரி இது எல்லாமே இந்த அஞ்சு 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 விஷயங்கள்ல அடங்கிடும் அப்படின்னு நான் நம்புறேன் அதனால இந்த அஞ்சு விஷயத்த கொண்டு வரும் அது எனக்கு சவாலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாவது கொள்கையாக இருக்கக்கூடிய முதியோர் காப்பமும் இல்லாத நிலை மாற முயற்சி செய்தது இந்த விஷயம் எனக்கு வந்து உண்மையிலே சொல்ல போனா நான் இதை பற்றி யோசிக்கிறேன் டீப்பா யோசிக்கிறேன் அது எனக்குள்ள ஒரு உறுத்தர் இருந்துகிட்டே இருந்துச்சு இந்த மாதிரி அம்மா அப்பாவை நம்ம கைவிட்டு ஆக்சுவலி இந்த மாதிரி விஷயம் பேசும்போது எனக்கு கொஞ்சம் மனசு கணத்துடும் அம்மா அப்பா கைவிட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி நிறைய பசங்களா இருக்காங்க ஸோ இந்த விஷயம் மாறணும் எப்படி மாற்றக்கூடிய விஷயம் உண்மையிலே அது விஷயம் சரியா தெரியல ஆனால் செய்யணுன்றத நான் தீர்மான தீர்க்கமாக இருக்கேன் இதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த சாலையோரத்தில் இருக்கக்கூடிய அம்மா அப்பாக்கள் தாய்மார்கள் இருந்தாங்கன்னா அவங்க மீட்டு எடுக்கும் போது முதல்ல நாங்கள் ப்ரெஃபர் பண்ணுறது இல்லை முதல்ல நான் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் அறங்கி அங்கேயே அவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருந்து அவங்கள உறுப்பினர் இருந்தாங்கன்னா அவங்கள உறவினரை அழைச்சி வஞ்சி அவரை வர வச்சு அவங்களே கவுன்சிலிங் கொடுக்கவே ட்ரை பண்றோம் ஏன்னா அவங்க ஒருவேளை அது மனமாற்றம் செய்து சரியாச்சுன்னா அவங்க வீட்டு போயிடுவாங்க சோ இதனால அது தாண்டி இதையே நம்ம செய்யற காரணம் சட்டப்படி செய்தோம்னா தாய் தந்தையரை விட்டாலும் சரி அவங்கள அவங்களை பாதுகாக்க மறந்தாலும் சரி அவங்க சட்டப்படி பனிஷபிள் சோ சட்ட நடவடிக்கை இருக்கு சோ இந்த ஒரு விஷயம் காரணத்துக்கு காட்டியும் நாங்க வர வைக்கிறேன் அப்படி வர வைக்கும் போது இதுக்கான மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு சோ அதன்படி அவங்க வர முடியாத சூழல் அல்லது வேறு சூழல் இல்லாத நம்ம சமயத்தில் தான் நாங்கள் நம்மளுடைய காப்பகம் மாதிரியான விஷயங்களை ஈடுபடுத்தி அவங்கள சேர்த்துடுறோம் சேர்த்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் செய்ய செய்ய ஆரம்பிக்கிறோம் இல்லை இன்னொரு விஷயம் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா கவுன்சிலிங்க நம்ம கொடுக்க முயற்சி பண்ணுறோம் நம்ம ஸ்டார்ட் அப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம நம்முடைய என்ஜிஓ ஸ்டார்ட் அப் பண்ணோம் ஆனால் இப்போதைக்கு இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு இனி மிஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பர்ட் நம்மளுடைய கவுன்சிலிங் டாக்டர்ஸு மனநல மருத்துவர்கள் இவங்களா சேர்ந்து நல மருத்துவர்கள் சேர்ந்து இவங்கள ஒட்டிங்கும் பார் பண்ணி இந்த மாதிரி கைவிடப்படக்கூடிய அம்மா அப்பாங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள அல்லது முதியோர் காப்பகத்தில் இருக்கக்கூடிய அவங்கள சந்திச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி உறவு இருக்குது ஆனால் பாதுகாக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அவங்களை வர வச்சு கவுன்சிலிங் கொடுக்க நான் முயற்சி பண்ணுறேன் ஸ்கூல்ஸு காலேஜஸ்ல பார்த்தீங்கன்னா குடும்ப நிகழ்ச்சியாக மாற்ற முயற்சி பண்ணுறேன் நம்ம எந்த நிகழ்ச்சி பண்ணாலுமே இந்த தொடர்ந்து நாங்கள் வந்து வந்து எப்படி அவேர்னஸ் கொடுக்குறோம் ஸ்கூல்ஸ்ல வந்து ஸ்காலர்ஷிப் தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம் அப்போ வந்து அவங்களுக்கு காம்படிஷன் நடத்தி அவங்களுக்கு செய்யறோம் இந்த ஸ்காலர்ஷிப் பாத்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கறதில்ல யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுக்குறோம் பர்டிகுலர் கவர்மெண்ட் ஏடிய ஸ்கூல் மட்டும் தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் கவர்மெண்ட் ஸ்கூல் தேர்ந்தெடுக்கிறோம் ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் அல்லது கவர்மெண்ட் எய்ட் ஸ்கூல் குறைந்த கட்டணம் அந்த குறைந்த கட்டணத்தை கூட கட்ட முடியாத சூழலில் பல பேர் இருக்காங்க அப்போ அவங்களை தேர்ந்தெடுத்து அந்த கட்டணத்தை கொடுக்க ட்ரை பண்ணுறோம் அதுக்குண்டான ஸ்டடி மெட்டில் கொடுக்க ட்ரை பண்ணுறோம் இந்த மாதிரி நிகழ்வு நாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்வு எல்லாத்துலேயுமே அவங்களுடைய பேரண்ட்ஸை வரக்க வர வைக்க முயற்சி பண்ணுறோம் பேரண்ட்ஸ் வர முயற்சி பண்ணும்போது அந்த பேரண்ட்ஸ் அந்த குழந்தைகள் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க மத்தியில் பெற்றவங்களை பாதுகாக்கவிடக்கூடிய விஷயங்கள் அவங்க பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களை அவங்கள உபயோகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நாங்கள் அதை பேச முயற்சி பண்றோம் அப்போ இதை வந்து தொடர்ந்து செய்யும் போது அந்த குழந்தைக்கு படிப்பு முக்கியம் அம்மா அப்பா ரொம்ப முக்கியம் எல்லாம் தெரியும் ஆனால் எங்களை போன்ற என்ஜிஓக்கள் சேர்ந்து சொல்லும் போது இன்னும் அது ஆழ் மனதில் பதிவு நான் நம்புறேன் சோ என்னோட முயற்சிக்கு நான் மட்டுமே அஹ் பயணிச்சா அது பத்தாது என்னை போன்ற என்ஜிஓஸுக்கள் எங்களை போன்ற என்ஜிஓஸ்கள் எங்களை போன்ற சமுதாயங்கள் எங்களை எல்லாருமே இதை ஒரு தட்டினா தட்டினம் வராது இல்லையா சோ எல்லாரும் சேர்ந்து நான் சொல்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணா நிச்சயம் இது மாற்றம் வரும் நான் சொல்ற விஷயங்கள் ஒரு அம்மா அப்பா சாலை ஒருத்தர் தவிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்கள அவங்கள பாதுகாத்து அவங்களை குடும்ப உறுப்பினர் வர வச்சு அவங்கள முதல்ல சட்ட நடவடிக்கை உட்படுத்தணும் சட்ட நடவடிக்கை நடவடிக்கை உட்படுத்தணும் ஆலோசனை வரணும் கவுன்சிலிங் கொடுக்கணும் இதுக்கு உட்பட்டு வரும்போது இது கண்டிப்பா இதெல்லாம் மாறும் ஸோ எல்லா இன்ஜுமும் இது ஃபாலோ பண்ணு நான் கேட்டுக்கிறேன் who helps you in this social service activity and how do you recruit them sir? எங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா நாங்க எங்க கூட பதினைந்து நண்பர்கள் இருக்காங்க இந்த பதினைந்து நண்பர்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய தொழில் பண்றவங்க இல்லை மாத சம்பளம் வாங்குறவங்க கூலி வேலை பார்க்குறவங்க சில பேர் மட்டும் நம்மளுடைய கொஞ்சம் உறவு நல்ல வேலைகள் இருக்கிறவங்க இவங்களுடைய மாதாந்திர மாதம் மாதம் நாங்க ஒரு இரநூறு நூறு அப்படின்னு சேர்ந்து வைப்போம் எங்களுக்குள்ள அப்படி சேர்த்து வைக்கும்போது அதில் காசு சேர்த்து வைப்போம் அதை தாண்டி எங்கள் சுற்று எங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க அவங்க நம்முடைய ஆக்டிவிட்டியை பார்த்து ஸோ அவங்களா சில சேன் பண்ணுவாங்க ஸோ நம்ம ஒரு ஒரு விஷயம் ஒரு ஈவெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம்னா ஸ்டடி கொடுக்க போறோம்னா அப்போ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் இல்லை பண்ணிட்டு இருக்கோம் பெரியதளவு நம்ம சிஎஸ்ஆர் நம்ம ஸ்டார்ட் அப் எஞ்சு நமக்கு சிஎஸ்ஆர் ஃபண்ட் எதுவுமே இல்லை அரசாங்க உதவியும் நம்ம இது வாங்கலை நம்மளுடைய தனிப்பட்ட மனித நம்முடைய பழக்கோடக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நல்லுறவுடைய ஒத்துழைப்பாடை நம்ம சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம் விரைவில் இந்த உடைய சிஎஸ்ஆர் நம்ம வாங்கப்பட்டு அரசு உதவியும் வாங்குவோம் அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா உண்மையில கணக்கெலாம் வச்சுக்கல ஏன்னா இதை தொடர்ச்சியாக என்னுடைய வாழ்வியில் ஒட்டி போகிற ஒரு விஷயமா பார்த்து என்ன என்ன முடியுமோ செஞ்சுட்டு போயிட்டுருக்கோம் இது கணக்கு வச்சு ஆக்சுவலாக கணக்கு வைக்கணும் அது பார்த்துட்ருக்காங்க பட் கணக்கு வச்சு நான் எண்ணிக்கை வச்சலாம் நான் பண்ணலை பட் இருந்தால் ஒரு சில விஷயம் சொல்லலாம் எல்லாமே நல்ல ஒழுங்குடைய டிவிஎஸ்னு ஒரு கார்மெண்ட்ஸ் ஷோ ஷோரூம் இருக்கு ஃபேக்ட்ரி இருக்கு அவங்களுடைய நல்ல ஹெல்ப்னால துணிமணி அனுப்பணும் நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பணும் ஸோ இந்த விஷயங்கள் அது தொடர்ந்து நம்ம இதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் வருஷம் வருஷம் நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் பண்ணிகிட்டு இருக்கோம் முதியர் காப்பகத்துக்கு அது இது என்னுடைய நோல் முதியோர் காப்பகம் இல்லாத நிலை மாறும் முயற்சியில் இருந்தாலும் இப்போ தேவை அந்த முதியோர்கள் கண்டிப்பாக கொடுக்கும் அப்போது நாங்கள் பார்த்திங்கன்னா எங்களை சுற்றி உள்ள நல்லது நல்ல நிகழ்வு கெட்ட நிகழ்வுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களை நேரடியாக செய்ய முடியுமே எங்கள் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க நாங்கள் இவங்களை அந்த ஹோம் ஸ்டேஸில் தொடர்பு கொண்டு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறோம் அவங்க தேவையான கிளாத்து கொடுக்குறோம் ஸோ நரிக்குறவர்கள் பார்த்தீங்கன்னா நரிக்குள் தேடி அந்த அம்பத்தூர் சைட்லாம் பார்த்திங்கன்னா அம்பத்தூர் சிட்டி ஆனால் அந்த சிட்டிக்குள்ளே ஒரு ஒதுக்கப்பட்ட கிராமமே இருக்குது அந்த இடத்துல நரிக்குறவர்களுக்கு தேவையான அவங்க தே வாழ்வாதாரம் தேவையான விஷயம் பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான விஷயங்கள் நம்ம அந்த மாவட்ட ஆட்சி பேசியிருக்கோம் ஸோ இந்த மாதிரி நம்ம எண்ணிக்கை வச்சு பண்ணுறதில்ல இது தொடர்ச்சியாக போய்ட்டு இருக்கோம் குறை சைக்கிள் நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இது எண்ணிக்கை வச்சு கட்டமைச்சு கொடுப்போம் In a very neat and simple way, you have explained what it is to serve the society and get self-satisfaction. You have always put the society in front of you. I hope and pray that Tamran Foundation will be able to touch more and more lives of needy people in the future. Once again, thank you, sir. Thank you, sir.